தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதினாச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதா நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் நிறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வழக்கலை நிபுணர். சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இரணியல் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப சூப்பராக இருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி சீரடி சாய்பாபா கோயில் வந்திருக்கேன். இன்றைக்கி நீங்கள் ஒரு சூப்பரான ஆரத்தி பார்க்க போகிறீங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாக ஒரு இந்த வியாழக்கிழமை அற்புதமான இரணியல் அப்படிங்கிற என்னுடைய நண்பரோட இந்த ட்ரஸ்ட்டில் இருக்கேன், சாய்பாபா ட்ரஸ்ட்டில். லைவ் சவுண்டு கேட்குதான்னு தெரியல. நிச்சயமாக அற்புதமான இந்த வியாழக்கிழமை ரொம்ப சூப்பர். சவுண்டு கேட்குதான்னு தெரியல. மேடம் வணக்கம். வணக்கம் மேடம். இன்றைக்கி சூப்பராக வந்திருக்கோம். ஒரு சாய்பாபா டெம்பிள் இரணியலில் இருக்குது. ரொம்ப அற்புதமான விஷயம். இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து லட்டு இருக்குது, பிரசாதம். இன்று வியாழக்கிழமை ரொம்ப சூப்பரான நாள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். என்னுடைய நண்பரோட இது இன்னைக்கு இங்கே ரொம்ப சூப்பராக மக்கள் வந்து அமைதியாக வந்து உட்காந்துருக்காங்க. ரொம்ப நேரம் பஜன் நடந்துச்சு. இந்த சாய்பாபா, சீரடி சாய்பாபா ஒரு பெரிய மாற்றம். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வேண்டுதல் நடக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக நடக்கும். நம்ம வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஒரு திருமணமாகாமல் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக சீரடி சாய்பாபா, இந்த சாய்பாபா போய் வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு திருமணமாகி குழந்தைக்காக இயங்கிட்டு இருக்காங்கன்னா நிச்சயமாக அவங்களும் இந்த சாய்பாபா போகிறது ரொம்ப சிறப்பு. இது ரொம்ப அற்புதமான மகான்கள் உள்ள இடம்னா செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை போகிறது ரொம்ப சிறப்பான விஷயம். நிச்சயமாக சாய்பாபா வியாழக்கிழமை 100%. இதுதான் என்னுடைய நண்பர். சார் வந்து டாக்டராக இருக்காங்க. சார் இன்ட்ரடியூஸ் பண்ணிங்க சார்.
I'm Doctor Konappan, GH பக்கமாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Super sir. Sir வந்து தான் டாக்டராக இருக்காங்க, அவங்க மிஸ்ஸஸும் டாக்டராக இருக்காங்க. Okay sir.
நம்முடைய அன்பாலயத்திற்கு முதல் சுமார் 1.5 ஆண்டுகளாக இந்த நண்பரை இங்கே வரவேற்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் நம்முடைய நேரம் சரியில்லாத காரணத்தால் பதில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு எதார்ச்சியாக அவர்கள் நாகர்கோவில் இருக்கும் பொழுதே அவர்கள் வந்தது தெரியாது. அவரை திடீரென தொடர்பு கொண்ட போது அவர்கள் நாகர்கோவில் இருப்பதாகவும் அவர்களை 3 மாதங்களுக்கு முன்பு ஒரு நண்பர் பஞ்சாபிலிருந்து புக் பண்ணி அவங்க வரவேற்ற போது அந்த டேட்டில் அவங்க நாகர்கோவில் இருக்காங்க. திடீர்னு நான் ஃபோன் பண்ணும்போது அவங்க கான்டாக்ட் பண்ணுறேன். காலையில் 6 மணிக்கு அவங்க நாகர்கோவில் இருந்ததாக கேள்வி தெரியாது. இப்போ அவங்க வந்து யாருன்னா வேல் வாஸ்து, ஆண்டாள் வாஸ்து பெரிய ஒரு வாஸ்து நிபுணர். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் பேர் சொல்லக்கூடிய அளவில் வாஸ்து அதிபயங்கரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆலயத்தில் பல்வேறு கலசங்கள், பல்வேறு குளறுபாடுகள் இருந்தது. இவர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து பல்வேறு அறிவுரைகளை வழங்கி அதுபடி நாம் செயல்பட்டதன் மூலம் இன்று ஒரு எழுச்சியை இந்த ஆலயம் கண்டு கொண்டிருக்கிறது. அவருடைய பெயர் திரு கோவிந்தராஜன் அவர்கள். இன்று திருச்செந்தூரில் பல்வேறு போராட்டங்களை நடத்தி அன்னதானத்திற்காக ஒரு ஆளாக நின்று அங்கே பலவித சவால்களை எதிர்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு மனைவி பார்வதி பல்வேறு ஆலயங்கள் சுமார் 257 ஆலயங்கள் தமிழ்நாட்டில் வீடுகள் ஆலயங்கள் பிரித்து அவர்களுடைய மேற்பார்வையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் பெரும் துயரத்திலிருந்துதான் இந்த நிலைக்கு மிகப்பெரிய நிலைக்கு எட்டிவிட்டார்கள். இன்று பல கோடிகள் அதிபதியாக இங்கே வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய ஆலயத்திற்கு மூன்றாவது முறையாக அழைத்து வந்துள்ளோம். முதல் தடவை இந்த ஆலயத்துக்கு வந்தபோது சில மாற்றங்களை செய்து கொண்டு நம்முடைய அன்னபூர்ணி ஸ்ரீ அம்மாவுக்கு வைரம் போட்டால் நல்லா இருந்தாங்க. நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கும் பொழுது அன்று இரவே அம்மைக்கு வைர பொட்டும் மூக்குத்தி இந்த ஆலயத்துக்கு வந்தது. இரண்டாவது தடவை அழைத்த இங்கே வந்து விஜய் செல்லும் பொழுது பவனில் பாபாவுக்கு பொட்டு காது போடு போன்றவைகள் இந்த ஆலயத்துக்கு இலவசமாக வந்தது. அதே போல் இந்த ஆலயத்தில் சில மாற்றங்கள் செய்ய இருக்கும் பொழுது அவர்கள் தம்பி செய்யுங்க, கண்டிப்பாக அவர்கள் வந்துடும். நான் சொன்னேன், கஜானால ஒரு பைசா இல்லை, இதே காலையில் கடமை போயிட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக பார்க்கணும். நம்ம தலைவர்கள் அங்கு இரவே வந்து நான் நினைச்ச சொல்ல வாய்ப்பு அம்மா திருமதி கஸ்தூரிபாய் அவர்கள் தந்த உறுதியின் பேரில் இந்த சில இடர்பாடுகளை, சில திருத்தங்களை ஆலயத்தில் செய்யப்பட்டது. அதேபோல் நம்முடைய முதியோர் இல்லத்திற்கான ஏற்பாடுகள் பல்வேறு பிரச்சனை, ஒரு படி இருக்கும்போது 3 படி சரக்குவது போல் இடங்கள் இருந்தது. அதாவது அதற்கு சில குறிப்பீடுகள் அவர்கள் தந்தார்கள். நம்முடைய ஆலயத்தில் நிறுவன மற்றும் நிரந்தர உறுப்பினர்களாக ஆண்கள் ஆதிக்கம் கூடுதலாக இருப்பதாகவும் பெண்கள் ஆதிக்கம் கூட வேண்டும் என்றும் அதை சரி செய்தால் நிச்சயமாக இது ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு ஆலயமாகவும் ட்ரஸ்டாகவும் திகழும் என்று அவர்கள் தந்த உறுதியின் பேரில் அவர்கள் சொன்ன நாளிலிருந்தே பல்வேறு முயற்சிகள் எடுத்து தற்போதைய நிலையில் இங்கே நிறுவன மற்றும் நிரந்தர உறுப்பினர்களின் ஆதிக்கம் பெண்களிடையே உயர்வு பெற்றுள்ளது. எனவே அவர்கள் இங்கு உறுதியளித்துள்ளார்கள். நிச்சயமாக 7 மாதங்களுக்குள் நீங்கள் எல்லா துறைகளிலும் இந்த ஆலயம் சம்பந்தமான கடன் மற்றும் வேலைப்பாடுகள், இந்த ஆலயத்துடைய 3 கோட்பாடுகள் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, ஃபர்ஸ்ட் முதியோர் இல்லம் கட்டி முடிக்க வேண்டும், ஒரு பெரிய அன்னதான மண்டபம் கட்ட வேண்டும். அந்த அன்னதான மண்டபம் சீரடியை போல் 24 மணி நேரம் இங்கே செயல்பட வேண்டும். மூன்றாவது, ஒரு மருத்துவக் கல்லூரி இந்த ஆலயத்தில் தொடங்கப்பட்டு நல்ல மருத்துவ நிபுணர்களை உருவாக்கப்பட்டு மருத்துவமனை கட்டப்பட்டு நோயாளிகளுக்கு சிறந்த வைத்தியம் இலவசமாக செய்ய இந்த ட்ரஸ்ட் செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த பணியை நாங்கள் முன்னெடுத்து வைத்துள்ளோம். நிச்சயமாக இது நடக்கும் என்பது நம்முடைய தலைவர் அவர்கள் இதையெல்லாம் நல்ல முறையில் சிறந்து செயல்பட்டு இதை நடைமுறைப்படுத்துவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் வேண்டாம் என்று பல்வேறு சித்தர்களின் வாக்குறுதியும் நம்முடைய திரு கோவிந்தராஜா ஆண்டாள் அவர்களுடைய உறுதிப்பாட்டினையும் இங்கே இந்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று அவர்கள் இந்த ஆலயத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிறார்கள். இங்கு நடக்கின்ற இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் உலகம் முழுவதும், காரணம் இந்த நம்முடைய கோவிந்தராஜன் அவர்களுக்கு கான்டாக்ட் உலகம் முழுவதும் இருக்கிறது. இன்று ஒரு பெரிய ஒரு வாஸ்து நிபுணராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் மிக அருமையான பதிவுகள். என்னிடம் பல்வேறு காரியங்கள் சொன்னார்கள். நான் அதை முதல் படியாக பல்வேறு விஷயங்களை செயல்படுத்தி விட்டேன். சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. உண்மையிலே அவர் சொன்னபடி நான் என் படிகளை எடுத்து வைத்த போது எனக்கு தடங்கல்கள் இல்லை. அது சிறப்பான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வைப்ரேஷன் நமக்கே தெரியும். ஸோ அவர்களிடம் ஒரு உண்மையை தவிர தளமோ பணத்துக்காகவோ இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஃபீஸ் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அந்த ஃபீஸ் கட்டினா தான் வருவாங்க, வர முடியும். ஏன்னா அவங்க வரக்கூடிய போக்குவரத்து செலவுகள், நிறைய விஷயங்கள். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பதி ஏழுமலையானுடைய போட்டோ உலகம் முழுவதும் நல்ல ஒரு போட்டோ, அது வாஸ்து அது பயங்கரமான ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய போட்டோ. நிறைய போட்டோக்கள் ஏழமலையாருக்கு இருக்கு. ஆனா அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல அந்த போட்டோவை அவங்க சொந்த செலவிலேயே உலக நாடுகள் முழுவதும், இங்கிருந்து மலேசியா இருக்குது, சிங்கப்பூரா இருக்குது, அமெரிக்காவா இருக்குது, ரஷ்யாவா இருக்குது, எங்கேயுமே அவர்கள் சொந்த செலவிலேயே கொரியர் அனுப்புறாங்க. ஒரு கொரியர் சாதாரணமாக நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளேயே அனுப்பணும்னா மினிமம் 100 ரூபாய் வேணும். வெளிநாடுகளுக்கு 6000, 7000, 5000 தான் கொரியர் போகுது. அதை அவர்கள் சொந்த செலவிலே, அதற்கெல்லாம் நாம் இந்த கொடுக்கக்கூடிய இந்த பணங்களையே அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். சுமார் 10 கோடிக்கு மேல் அவர் ஒரு காலத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கி பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்தவர். இன்று அந்த 10 கோடியும் சம்பாதிச்சு அதற்கு மேலும் சம்பாதிச்சு உலக நாடுகள் முழுவதும் அவருடைய பெயர் எங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்னாரை இன்று நம்முடைய அன்பாலயத்திற்கு சிறப்பு விருந்தினராக அழைத்து காலை அவர்கள் திருக்கரங்களால் அன்னதானம் செய்யப்பட்டு இன்று மதியமும் அவர்கள் திருக்கரங்களால் அன்னதானம் தொடங்கி வைக்கப்படும். அவர்களை நம்முடைய ஆலயத்தின் சார்பாகவும் நம்முடைய அறக்கட்டளையின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று நம்முடைய அறக்கட்டளை தலைவர் திருமதி கஸ்தூர்பாய் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அப்படியே வணக்கம். அப்படியே லைவ்ல போகிறேன். அப்படியே இப்படி திருப்பி. ஓகே.
சார் சார் நீங்கள் சார், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் இல்லைங்க சார், இல்லைங்க.
நீங்கள் இங்கே நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள்
ம்.
thanks. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். முதல் கண்ணை அப்படியே வச்சுக்கோங்க. நீ அப்படியே
சரி, நான்.
அனைவருக்கும் வணக்கம். ஹலோ, என் சவுண்டே பெருசாக இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்குது. வியாழக்கிழமைனா நீங்கள் எல்லாரும் ஒன்று கூடுறீங்க, நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நீங்கள் சாய்பாபா வந்து மிகப்பெரிய ஆற்றல் மிகுந்தவர். நிச்சயமாக நீங்கள் வியாழக்கிழமை தான் எல்லாரும் வரணும்னு ஒரு எண்ணத்தோடு இருப்பீங்க. நிச்சயமாக டெய்லி வந்து பார்க்கலாம். அதில் செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறப்பான நாள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து ஒரு திருமண நாள் வருது, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பிறந்த நாள் வருது, உங்கள் வீட்டில் வந்து ஒரு பூப்பு நீராட்டாவிழா ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு எந்த வாஸ்து பிரச்சனை எதுனாலும் எதுவும் கை கொடுக்கலனாலும் நிச்சயமாக அன்னதானங்கிற விஷயம் 100% கை கொடுக்கும்.
ஒரு மனிதன் என்னைக்கு ஒரு இடத்த கொடுக்குறானோ அப்பதான் நமக்கு கிடைக்கும். நிச்சயமா நம்ம வாஸ்துப்படி தப்பு அதெல்லாம் ஓரமா விட்டுருங்க. ஆனா என்னைக்கு நம்ம பிறருக்கு அன்னதானங்கிற விஷயத்தை நம்ம கையில எடுக்கிறோமோ அப்பதான் நம்ம நல்லா இருப்போம். அப்ப நம்ம வீட்டுல பிறந்த குழந்தைகள் பிறந்த நாள் இருக்குதா, நம்ம வந்து என்ன பண்றோம், இன்னைக்கு அந்நிய கலாச்சாரத்துல நம்ம கேக் வெட்டிக்கிட்டு ஒரு பலூன் அடிச்சுக்கிட்டு நிக்கிறோம். ஆனா நம்ம ஒரு 100 பேத்துக்கு சாப்பாடு போடணுங்கிற ஒரு எண்ணம் இல்லை. அப்ப நம்ம என்ன பண்றோம், பழைய நம்மளுடைய வாழ்க்கைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு அந்நிய கலாச்சாரம் பின்னாடி நம்ம ஓடிட்டு இருக்கோம். நிச்சயமா ஒரு நம்ம வீட்டுல ஒரு திருமணம் நடக்குது, அதே மாதிரி நம்ம வீட்டுல ஒரு எந்த ஃபங்க்ஷன் எனி ஃபங்க்ஷன்னாலும் நம்ம வந்து இது மாதிரி அன்னதானம் பண்றது சிறப்பான விஷயம். நீங்க நிச்சயமா நம்ம இரணியில உள்ள சாய்பாபா தத்ரூபமா இருக்காரு. ஓப்பனா நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் வாங்க, மிகப்பெரிய உள்ள மாற்றம் கிடைக்கும். இந்த கோவில் இன்னும் உலகம் முழுக்க எடுத்துட்டு போவேன். நிச்சயமா நீங்க எல்லாருமே மிகப்பெரிய உள்ள அன்னதானத்துக்கு சிறப்பா செயல்படுத்துறது தான் உங்களுடைய உங்க ஊர்ல இருக்கீங்க. நிச்சயமா உங்க வீட்டுல ஒவ்வொரு நாளும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, யாருக்கோ நடக்கும், அன்னைக்கு நிச்சயமா இங்க அன்னதானம் பண்ணுங்க, ஒரு மிகப்பெரிய உள்ள மாற்றம் கிடைக்கும். நான் உண்மையா சொல்றேன், நீங்க வேண்டி நினைச்சீங்கன்னா நினைத்த காரியம் 100% நடக்கும். அப்ப எதோட செய்யணும், சும்மா வந்து கையை கும்பிட்டுட்டு காசு போட்டு போறது பெருசு இல்லை. அன்னதானத்தை தான் நீங்க முதல்ல கையில எடுத்துக்கணும். அப்ப அன்னதானம் நம்ம சாப்பிட்ற மாதிரியே பிறர் யாராவது சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணம் தான் நிச்சயமா உங்களை அடுத்த கட்ட லெவல் நகர்வுக்கு கொண்டு போவோம். அன்னதானம் கொடுத்து பாருங்க, என்னைக்குமே கொடுக்குறவங்களுக்கு தான் உலகம். அப்ப நம்ம என்னைக்குமே கொடுக்கல தான் நமக்கு கொடுக்கும் பிரபஞ்சம். இதுதான் universe ஓட ரூல்ஸு. அதனால நம்ம இன்னையிலேருந்து கொடுக்க ஆரம்பிங்க. நிச்சயமா எல்லாரும் கொடுத்துருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னும் நிறைய கொடுங்க. நிச்சயமா இந்த சாய்பாபா கோவில் மிக சிறப்பாக செயல்படணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய். ஜெய். ஜெய்.
Thank you very much.
Super.
ஒரு முக்கியமான விஷயம், ஆளை பார்க்க ரொம்ப எளிமையான, ஆனால் நிறைய விஷயங்கள் அவருக்கு. நான் இந்த சுமார் ஒரு 6 மாதம் சார் அவங்க பழகையிலிருந்து நிறைய கருத்துக்கள் உண்மையாகவே முழுமையாக நான் படிச்சுட்டு வரேன். அதில் நிறைய பேரை கம்பேர் பண்ணும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்ஸும், ஈவன் ஒரு சிக்னேச்சர் போடுறது வரைக்கும் சுமார் 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த சிக்னேச்சர் எப்படி போடணும்னு படிச்சுட்டாங்க. சாதாரண ஒரு கையெழுத்து போடுறதுக்கு எப்படி இந்த கையெழுத்தை நம்ம போடணும், அப்படி போட்டால் அதனுடைய பலன்கள் என்ன, அதை போடும்போது நமக்கு என்ன மாதிரி நம்முடைய எதிர்காலங்கள் விரிவடையுது, இல்லை பிரபஞ்சத்தை கொண்டு போகுது உள்ளதுக்கு 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இன்னைக்கு இல்லை, சுமார் 10 வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் செலவு பண்ணி சாதாரண ஒரு சிக்னேச்சருக்காக போடுறதுக்கு படிச்சிருந்தோம். இப்படி ஒவ்வொரு கலைகளையும் ரொம்ப ஆணித்தரமாக அதில் ரொம்ப மனப்பூர்வமாக தன்னை இணைத்துக் கொண்டு செயல்பட்டு மக்களுக்கு பல காரியங்களை செய்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அவங்க கீழே ஒர்க் பண்ண நிறைய கதைகள் இருக்கு உண்மையிலேயே சொல்லப்போன நேரம் இல்லை. பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரியவங்க பல இழந்து தான் அவங்க வந்திருக்காங்க. அவங்களை எல்லாம் நிலைநிறுத்துனது அண்ணா கோவிந்தராஜன் அவர்கள், பெரிய வாஸ்து நிபுணர். வாஸ்து உண்மையிலே நம்ம பார்த்த பிறகு அதில் நிறைய கருத்துக்கள் இருக்கு. நானும் நம்பவே கிடையாது. வாஸ்துல எனக்கு வச்ச போதுதான் ஒவ்வொரு விஷயமும் வெளிப்படையாக அந்த அடுத்த கதைக்கு நம்ம போறதுக்கு நிறைய உந்துதல்களையும் அதற்கான வசதி வாய்ப்புகளையும் தருகிறது. அதனால இங்க எத்தனையோ மகான்கள், எத்தனையோ சித்தர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்காங்க. யாருமே எனக்கு மேல ஒரு படி இந்த கோயிலை கொண்டு போறதுக்கான வழிமுறையோ ஒரு உறுதித்தன்மையோ தரல. மூணாவது தடவை இந்த ஆலயத்துக்கு அவங்க வராங்க. எனக்கு இன்னைக்கு கூட ஒரு பெரிய உறுதித்தன்மை, தம்பி எதுக்கும் நீங்க கலங்க வேண்டாம், நிச்சயமாக இந்த ஆலயம் நீங்க நினைத்தது போல் மருத்துவக் கல்லூரியை எடுப்பீர்கள், மருத்துவ நிபுணர்கள் கண்டிப்பாக உருவாகும். அதே மாதிரி நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை கண்டிப்பாக நடக்கும். நீங்க போட்ட எல்லா பிளானும் கரெக்டாக நடக்கும். மருத்துவ கேட்டாச்சு, என்ன சார் கல்லு போட்டாச்சு என்ன இல்லையா, என்ன பொருளாதார வாய்ப்பு நம்மளை எதுவும் வந்து சேருது. நிறைய வாஸ்து கோளாறுகள் இருக்கு, நம்மளை முன்ன கொண்டு போகக்கூடாதுன்னு அவர் வந்த உடனே இடத்த பார்த்துட்டே இப்படி இப்படி இருக்கு, இப்படி இப்படி இருக்கு, இதை நீங்க இப்படி இப்படி சரி பண்ணாதான் சரியாகும். இன்னும் குறைபாடுகள் இருக்கு, அதுவும் இந்த தடவை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னும் நிச்சயமா அதை செயல்படுத்தி வைக்க குறைஞ்சது ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபாய் வேணும். அதுக்காக நம்ம தயாராகிட்டு இருக்கோம். நிச்சயமா எந்த எக்ஸ்ட்ரீம் முறைக்கும் நான் போறதுக்கு தயாராக இருக்கேன். நீங்கள் அனைவரும் இங்கே ஒத்துழைப்பு தர வேண்டும். யாருக்காவது எங்காவது மனசஞ்சலங்கள் இருந்தால் அதற்கு காரணம் நான் அல்ல, இந்த பிரபஞ்சம் தான். அதுக்காக என்ன நிறைய உறுப்பினர்கள் ஏன் இவ்வளோ திட்டாங்க, இவ்வளோ சண்டை போடுறாங்க, இவ்வளோ சண்டை போடுறாங்க, எதுக்குமே ஒரு பொறுப்பு ஒரு ஒழுங்குமுறை இருந்தால்தான் நம்ம ஒரு சிஸ்டம் படி இருந்தால் தான் கொண்டு போக முடியும். அதுக்காக நான் கிளீனாக வைக்கணும், சுத்தமாக வைக்கணும், எல்லாருமே கோவப்படுறது. அதே மாதிரி அரசியல் நான் அவங்களை அன்பா இருக்கேன். சத்தம் போடுறது உண்மைதான். யாரும் சத்தம் போட வேண்டாம். தயவுசெய்து ஆலயத்துக்கு வந்து அந்த பகவானுடைய அருளை செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சூப்பர்.
அடுத்ததாக வருகின்ற ஓணத்திருநாள், திருவோண திருநாள், திருவோணம் இல்லையா?
ஆரத்தி.
திருவோணம் 15ஆம் தேதி நம்முடைய ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சியில் அனைவரும் மத்திய சத்திய உணவோடு பாபாவுடைய அருள் பெற்று செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே ஒவ்வொரு வருடமும் மாவேசி வாமனன் அவர்கள் நிகழ்ச்சியோடு இங்கே நடைபெறும். அத்தப்பூ அதுக்கு முந்தின நாள், அதாவது சனிக்கிழமை ராத்திரியே போடுவாங்க. முடிஞ்சவங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அத்தப்பூ மிக விமர்சையாக இந்த போன வருடம் கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே பெரிய அத்தப்பூ இந்த சாய்பாபா ஆலயத்தில். நமக்கு இந்த விளம்பரம் கிடையாது, நம்ம விளம்பரத்துக்கு பிரியர்கள் அல்ல. அதனால இதை வெளியே அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகிறது கிடையாது. ஆலயம் சுத்தப்பட வேண்டும், வருபவர்கள் அவர்கள் கேட்கின்ற வரங்களை இந்த பாபா நிச்சயமாக அருள்பாலிக்க வேண்டும் என்ற ஒரே பிரார்த்தனை தான் இங்கே. எனவே இந்த திருவோண நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you. ஆரத்தி காட்டுங்க.
ஆரத்தி. ஒரு உண்மை, இந்த பை அவங்க வச்சிருக்கிறதுக்கு கூட ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு.
நீங்கள் காட்டுங்க. ஐயோ, சொல்லக்கூடாது. Thank you. சொல்லிடலாம், மக்கள் நல்லா இருப்பாங்க.